அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்றும் உரியர் பிறருக்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. இந்த ஓணம் பண்டிகை எதனால் வந்தது, அதன் நோக்கம் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். எல்லாம் அவன் செயல். உலகத்தில் என்னென்ன நடக்குதோ எல்லாமே அவனுடைய செயல்தான், நம்ம கையில் ஒன்றுமே கிடையாது. அது தெரியாமல் தான் நான் தான் நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம் எல்லா விஷயத்துக்கும். நான் இல்லைன்னா இந்த காரியமே நடக்காது, என்னால் தான் நடந்தது அப்படின்னு நம்ம கொஞ்சம் ஹெட் வெயிட்டு இருக்குது. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த பூமி, இந்த பூமியில் உள்ள பொருட்கள் அனைத்தும் இறைவனால் படைக்கப்பட்டது. அதில் ஜஸ்ட்டு விருந்தாளி மாதிரி நம்ம வந்துட்டு போய்கிட்டே இருக்கணும். அது நமக்கு ஆறு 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 மாதம் இருப்போமா, அறுபது வருஷம் இருப்போமான்னு நமக்கு தெரியாது. எவ்வளவு காலம் நம்ம செய்த வினைக்கு ஏற்றபடி இந்த உலக வாழ்வு படைக்கப்பட்டுள்ளது. அதுக்கு ஏற்றபடி எவ்வளவு நாள் நம்ம இங்கே தங்கி இருக்கணுமோ அதை முடித்த உடனே இந்த உலகத்தை விட்டு போய்கிட்டே இருக்கணும். அதனால் ஆணவம், அகங்காரம், அதிகாரம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஆடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த கதையை சொல்லுறோம். மகாபலி கதை. இரண்யனுடைய மகன் பிரகலாதன், அவனுடைய மகன் விரோசனன், விரோசனனுடைய மகன் வைரோசன், வைரோசனன் அவனுடைய மகன் தான் மகாபலிங்கிறவன். இவன் ஒரு யா இவனுடைய குரு சுக்கராச்சாரியார். பிரகலாதனுக்கு கொள்ளு பேரன், இரணியனுக்கு எள்ளு பேரன் இந்த மகாபலி. இவனுடைய குரு சுக்கராச்சாரியார். இவன் பெரியவனா நான் தான் உலகையே ஆளணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். அதனால் சுக்கராச்சாரியாரும் விஸ்வ சித்து அப்படிங்கிற ஒரு யாகத்தை செய்து செய்கிறார். உலகத்தையெல்லாம் நான் ஆளணும் அப்படின்னு அவன் கேட்டதுனால விஸ்வசித்துங்கிற ஒரு யாகத்தை செய்து அந்த யாகத்தீயிலிருந்து வில்லு அம்புகளை எல்லாம் வரவழைச்சி இவனுக்கு கொடுத்தாரு. அதனால் இவனுக்கு உலகம் தேவலோகம் எல்லாத்தையும் தை தன் கைக்குள்ளே வச்சுக்கிட்டான். ஆக அதிகாரம் வந்துச்சு, அகங்காரம் வந்துச்சு, மமதை வந்துச்சு. எனக்கு ஈடு இந்த உலகத்தில் யாரும் கிடையாது, நான் தான் அப்படிங்கிற இருமாப்பு வந்துருச்சு. தேவர்களையெல்லாம் ஆட்டி படைச்சான். உடனே தேவர்கள் விஷ்ணுகிட்ட முறையிட்டாங்க, காப்பாற்று, இந்த மகாபலி ரொம்ப ஆடுறான், எங்களை எல்லாம் இம்சப்படுத்துறான்னு சொல்லி விஷ்ணுகிட்ட கேட்ட உடனே அந்த நேரம் பார்த்து காசியப்பர்ங்கிற முனிவரும் அதிதிங்கிற மனைவியும் இறைவன் திருவடியை சேரணும் அப்படின்னு தவம் இருந்தாங்க. விஷ்ணு பெருமானின் திருவடியை சேரணும்னு சொல்லிட்டு தவம் இருந்தாங்க. அந்நேரம் சிவ விஷ்ணு காட்சி கொடுத்தாரு. விஷ்ணு பெருமானை பார்த்த உடனே இவங்களுக்கு என்ன நோக்கத்துக்கு தவம் இருந்தாங்களோ அதை விட்டுட்டு நீயே எங்களுக்கு பிள்ளையாக வரணும்னு சொல்லி வரம் கேட்டாங்க. அவரும் சரி உங்களுக்கு குழந்தையா வாரேன் அப்படின்னு தான் அந்த வாமனன் அப்படிங்கிற குள்ள உருவமாக மகனாக வந்து பிறந்தார் விஷ்ணு பகவான். ரெண்டு அடி தானா அவருக்கு உயரம். எதுக்கு பிறந்தார்? தேவர்களை காப்பாற்றணும், இந்த தீமை செய்கிறவங்களை ஒடுக்கணுங்கிற நோக்கத்துக்காகத்தான் வந்தார். இவங்களுடைய ஆசையும் நிறைவேற்றுறாரு. வாமன அவதாரம் ரெண்டே ரெண்டு அடி தான், அழகோ அழகாக இருப்பாராம். அப்படி இருக்கையில் தான் அந்த மகாபலிங்கிறவன் ஆணவமாக அகங்காரமாக இருந்த உடனே அவன்கிட்ட போய் தானம் வாங்கினார். அப்போ என்ன கேட்டாலும் நான் தாரேன் அப்படின்னா, எனக்கு ஒன்றும் அவ்வளவு பெருசாக தேவையில்லைப்பா, மூணு அடி நிலம் கொடுத்தா போதும். இவர் இருக்கிறதோ ரெண்டு அடி, குள்ளமானவர். ஆனால் இவர் மூணு அடி நிலம் கொடுத்தா போதும்னு சொன்ன உடனே அவனுக்கு இவர் குட்டியாக இருக்கார், மூணு அடி என்னத்தை அப்படின்னு நினச்சிட்டு சரின்னு சொல்லிட்டான். உடனேயே அவர் விஸ்வரூபமாக மாறிட்டார். ஒரு அடியில் உலகத்தையே அளந்துட்டார், இன்னும் ஒரு அடியில் விண்ணுலகத்தை வச்சுட்டாரு. மூணாவது அடிக்கு எங்கே வைக்கன்னு கேட்டார். பார்த்தான், சரி இது விஷ்ணுவே வந்து நிற்காரு, நம்ம செய்த பாக்கியம் நினச்சிட்டு என் தலை மேலே வைங்கன்னு சொல்லிட்டான். உடனே விஷ்ணு பெருமான் அவன் தலையில் காலை பதிச்சார். அப்படியே பாதாள லோகத்துக்கு மகாபலி போயிட்டான். இப்போ தேவர்களுக்கெல்லாம் விமோச்சனம் வந்துச்சு. அவனுடைய ஞாபகார்த்தமாக தான் இந்த ஓணம் பண்டிகையை கொண்டாடுறாங்க. அந்த ஓணம் பண்டிகை அன்னைக்கு அவன் பூலோகத்தில் இருந்து பாதாள பாதாள லோகத்தில் இருந்து பூமிக்கு வருவானா, மக்கள் எப்படி சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு பார்க்கறதுக்காக. அதனால ஓணம் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடுறாங்க. மகாபலி வேஷம், அந்த வாமன அவதாரம், அது வே வடிவம் வேஷம் போட்டு தெருவில் எல்லாரும் போவாங்களாம் அன்னைக்கு. அதான் நேர்த்திக்கடன் மாதிரி வாமன அவதாரம் எடுத்து நேர்த்திக்கடன் போட்டு செய்வாங்களாம். இதிலிருந்து என்ன தெரியுது? எல்லாம் அவன் செயல், அவனன்றி ஓர் அணுவும் அசையாது. இதுக்கு இடையில் நம்ம நான் தான் நான் தான் அப்படின்னு ஆணவம் அகங்காரம் எல்லாம் விட்டுட்டு இனிமேலாவது மௌனத்தை கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி நன்றி நேயர்களே.